இருக்கார்லம்மா, காரியாபட்டி டீ கடைக்காரர் தானே?
யாரு? இல்ல, நம்ம குலக்கடவுள் முருகப்பெருமானை தான் காதலிக்கிறேன்.
முருகப்பெருமாளா?
அவரே தான். அவர் எப்பேற்பட்டவர், எப்படிப்பட்ட முறையில தேடிக்கிறீங்க தெரியுமா?
ம்.
லாலி லாலி லாலா, லாலி லாலி லாலா, லாலி லாலி லாலா. ஏன் மச்சான,
ஏ மச்சான,
இன்னைக்கு என்ன ரொம்ப ஆர்வமா இருக்கா?
மச்சான பாத்தீங்களா? மலவாழ தோப்புக்குள்ளே மச்சான பாத்தீங்களா?
இந்த மலவான தோப்புக்குள்ளே,
குயிலக்கா கொஞ்சம் நீ பார்த்தா சொல்லு, வந்தாரா காணலையே, அவர் வந்தாரா காணலையே. மச்சான பாத்தீங்களா?
எந்த மலவான தோப்புக்குள்ளே
வெள்ளிச்சாரம் புன்னகையில் அள்ளி வச்சே காணலையே.
நான் அள்ளி வச்சே காணலையே.
நான் ஊர்கோல மேகங்களே, நீங்க ஒரு நாளே நில்லுங்களே. ஊர்கோல மேகங்களே,
அந்த வருவாங்க சொல்லுங்களே.
மயிலாடும் காட்டில் தனியாக வர பார்த்தாக்கா சொல்லுங்களே, ஏக்கத்தை சொல்லுங்களே. மச்சான பாத்தீங்களா? மலவாழ தோப்புக்குள்ளே கல்யாணம் பேச கண்டாங்கி சேல தந்தாக்கா என்ன மாட்டேன் நான் சொல்வேன்.
ஓ கல்யாணம் பேசி கச்சேரி வச்சு
தந்தாக்கா என்ன மாட்டேன் நான் சொல்வேன். புது மஞ்சள் போட்டு பொன்மேடையிட்டு மன்னாதி மன்னன் மாப்பிள்ளையாக மாப்பிள்ளையாக மாப்பிள்ளையாக. தலவாழையில போடுங்க,
அவரை விருந்துக்கு வர சொல்லுங்க.
தலவாழையில போடுங்க, ஊரை விருதுக்கு வர சொல்லுங்க. பூ போட்ட மஞ்சம் ஆடட்டும் கொஞ்சம், மனசார வாழ்த்துங்களே, எங்க குல பால வாழ்த்துங்களே.
மச்சான பாத்தீங்களா?
மலவான தோப்புக்குள்ளே மச்சான பாத்தீங்களா? அந்த மலவான தோப்பு பறவை வந்துருச்சு. ஆரிய குத்தினாலும் காரியத்துல கண்ணா இருக்கணும்.
ஆமாம்மா.
ஒரே விரட்டு. எல்லா பறவையும் போயிட்டா நம்மளுக்கு வேலை இல்லை. போக வேண்டிய பறவைகள் மட்டும் போனா போதுன்ற காரணத்தினால ஆளோல மாலோல மாலோல
ஆலோலம் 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 போட்டிடும் ஆலோலம்.
வானிலை வட்டமிட்டு வந்த கீதம்,
வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும்
வானிலை வட்டமிட்டு வந்த கீதம், வண்ண வண்ண பறவைகள் பிடிவாதம், அடி வண்ண வண்ண பறவைகள் அண்ணங்களா உங்களோட பெருந்தொல்லையா, ஐயோ இதை விட்டு போக மனமில்லையா, அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
பிடிவாதோ.
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா, அரவான போடுவது உங்க பாசையா, அரவான போடுவது உங்க பாசையா.
நிறுத்துங்கம்மா.
ஒரு பறவை கூட போக மாட்டேங்க.
ஆட நிறுத்துங்கம்மா. ஆளலஞ்சோ ஆளலஞ்சோன்னு ஆனால் வல்லாளப்பட்டி பக்கத்து போய் போடுங்க. பெண் கூட்டம்லாம் உட்காந்துருக்காங்க.
ஏய் பறவையெல்லாம் விரட்டியாச்சு.
ரெண்டே ரெண்டு அவங்களுக்கு பாவத்தை.
இருக்கிற குரலையும் இது பண்ணிவிட்டு கொண்டே விடுவோன்னு பறவையெல்லாம் விரட்டியாச்சு.
அல்லியம்மா ஆட சொன்னோம்ல, அல்லியம்மா ஆட சொன்னால கை தூக்குங்க, கை தட்டுங்க. ஆ ஆமா. ம் ஆ ஓகே. சும்மா இருக்காக்கு. ஆமா, நத்தவங்களை காசு சும்மாவா இருக்கு?
எந்திரிச்சு போக வேண்டியதானே.
விடுவாம்மா வள்ளியம்மாவை கேட்கிறேன்.
காலையில வாச தெளிக்க வேணாமா? அள்ளி ஆடணுமாம்ல.
ஆமா, குழம்புக்கெல்லாம் அப்புறம் போய் தண்ணி ஊற்றிக்குவோம். இப்போ வள்ளியம்மா ஆட சொல்லுங்க. ஆமா, ஊருக்காரங்க ரெண்டு பேரும் ஆவலா இருக்காங்க. ரெண்டு ரெண்டு
உள்ள உனக்கு இருக்கு. கூடலூர் குண்டு மல்லி வாட பிடிக்க வந்த வள்ளி,
கூடலூரு குண்டுமல்லி வாட பிடிக்கே வந்த வள்ளி,
வாச கொத்த மல்லி வாமா கொஞ்சம் தள்ளி.
வாசே கொத்தமல்லி வாமா கொஞ்சம் தள்ளி. அப்படியே தூசியை கிளப்பாம கொஞ்சம் நைவா, தூசியை கிளப்பாம கொஞ்சம் நைவா ஓடு. திருச்சி சேலம் தஞ்சாவூர் தாண்டி பொள்ளாச்சி போலே மயிலாடும் பாறையில நாங்க ஆடி இருக்கோம். ஓடு. மரமே காட்டு புட்டளில மெடலு வாங்கி இருக்கோம். டேய் தா தானாட்டே நீ புறந்தே தானே. போடு. அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாறு உங்களுத்துக்கு பொருத்துமடி. அடே தேரோடும் எங்கள் சீரான மதுரையிலே ஊரோர்கள் கொண்டாடு ஒயிலாட்டம். தேரோடும் எங்கள் சீரான மதுரையிலே.
இங்கெல்லாம் கை தட்டுங்க மல்லையம்மாக்கு. சூப்பர்.
அதுக்காகத்தான் சொன்னது சும்மா.
ஒரு பிறகு கூட போக மாட்டேங்குது.
ஆ
எல்லாமே ஞான பறவைகள்.
ஞானப்பறவை வேலிமலை சாரமா வரக்கூடிய இடம்.
இந்த இடம் எப்பேற்பட்ட இடம்? தவ முனிவர்கள்ல வரக்கூடிய இடம். சில சமயம் தலைக்கணம் பிடித்தவர்கள் கூட வரக்கூடிய இடம்.
ஆ, அப்படிப்பட்டவர்கள் யார் யார் வந்தால் சரிங்கம்மா.
யார் வந்தாலும் சரி தக்க மரியாதை கொடுத்து வரவேற்பு கொடுக்கணும்.
அப்படியே ஆகட்டுமா?
ஆளாலும் சோ.
ஆளாலும் சோ.
மலையோரம் வீசும் காற்று பாடல் கேட்டு கிங்கா பாய் கிருஷ்ணா பாய்ஸ் நூறுரூவா அன்பளிப்படுத்தல.
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாயிருகிறது. இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது. நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாயிருகிறது. இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது. கனிமொழிக்கென் மேல் என்னடி கோபம் கனலாய் காகிறது. ஓ கனிமொழிக்கென் மேல் என்னடி கோபம் கனையாய் பாய்கிறது. என் கண்களுக்கு மேல் என்னடி கோபம் கனையாய் பாய்கிறது. உந்தன் கண்களுக்கு மேல் என்னடி கோபம் கனையாய் பாய்கிறது. நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது. குள்ளுங்கும் முந்தானை சிரிக்கும் மத்தானை விரட்டுவதே நடியோ. குள்ளுங்கும் முந்தானை சிரிக்கும் மத்தானை விரட்டுவதே நடியோ. உந்தன் கொடியிடை இன்று பகை கொண்டு வந்து சொல்வது ஏன் நடியோ. திருமண நாளில் மணவரி மீது இருப்பவள் நான் தானே. ஓ, திருமண நாளில் மணவரி மீது இருப்பவள் நான் தானே. என்னை ஒரு முறை பார்த்து ஓரக்கண்ணாலே சிரிப்பவள் நீதானே. என்னை ஒரு முறை பார்த்து ஓரக்கண்ணாலே சிரிப்பவள் நீதானே. நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாயிருக்கிறது. இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது. சித்திர நிலவே அத்தையின் மகளே சென்றதை மறந்துவிடு. ஆ, சித்திர நிலவே அத்தையின் மகளே சென்றதை மறந்துவிடு. உந்தன் பக்திகள் திளைக்கும் அத்தான் எனக்கு பார்வையை திறந்து விடு. உந்தன் பக்திகள் திளைக்கும் அத்தான் எனக்கு பார்வையை திறந்து விடு. நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது, முள்ளாய் மாறியது.
நன்றி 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 நன்றி.
முத்துக்கு முத்தாக பாடல் பாடுமாறு கபகபா குபுகுபு பாய்ஸ் தேவர் நூறுரூவா அன்பளிப்பளித்துள்ளோம்.
சரி சரி, கண்டிப்பாக இடையில பாடுறேன். நாரதர் வந்துட்டு போனோன்னா பாருங்க. நாரதர் வந்துட்டு போனோன்னா கண்டிப்பாக பாட பாடுறேன். பாடல் பாட சொல்லி அன்பளிப்பு செய்த அன்பு இருபதை இல்லங்களுக்கு என்னுடைய கலைஞர் சார் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பதமே தினம் தினம்
என்னம்மா அது?
போறே செருப்பு அடிக்கவா உன்னைய?
சொல்லி சொல்லிமா சொல்லிமா.
நாரதர் வர போறாரு.
ஆமா சரி,
வரும்போதே இப்படி பூனை மாதிரி குறுக்க வந்தா விளங்குமா? முண்டை விரட்டுறாங்க.
சொல்லி சொல்லிச்சுமா சொல்லு சொல்லிமா நல்லா சொல்லிமா. ஆ அப்படி சொல்லி இதில் சொல்லி இதில் சொல்லி.
தூசியா பறக்குற பாவம் பாட.
ஏ இந்த அங்கிட்டு சொல்லி பெட்டியில் இட்டில ஊற்றி விட்டுறாங்க.
ஆ அதோட அந்த அங்கிட்டு அந்த பக்கம் சென்டரில்
அங்கிட்டு போய் தொலி,
இதுல கொஞ்சம் ஊத்தி விடுவா.
டேய் ஊற்றிட்டா நடந்து போடிச்சு.
வாயில ஊத்திக்க போ, வாயில ஊத்தி பின்னாடி உட்காரு போ.
ஆ அந்த அந்த பக்கம்.
ஏய் சீன்ல துணிக்காத, அறிவு ஓட்ட நாய்.
ஆ
திருமால் மலர்
திருமால் மலர் பாதமே நாராயணா நாராயணா
திருமால் மலர் பதமே தினம் தினம் நினை மனமே, திருமால் மலர் பதமே தினம் தினம் நினை மனமே, இருவினைகள் அகன்று
இருவிடைகள் அகன்று
இருவினைகள் அகன்று இன்பங்கள் தனை தருமே, இருவினைகள் அகன்று இன்பங்கள் தனை தருமே. பார்க்கடல் வாசன் பதம் பணிந்திடுவோம். அலைகடலாம் தேவியை அணிந்த மணி மார்பா, ஓம்கார ரூபம் என்னும் அணிந்த திருமார்பா. அலைகடலாம் தேவியை அணிந்த மணி மார்பா, ஓங்காரம் எனும் தீபம் தணிந்த நீ ரூபா. நாரண பூரணனே
நாராயணா
நாரண பூரணனே நலம் தரும் நாயகனே நாரண
நாரண உலகமே நலம் தரும் நாரணனே.
நான் மர வேதம் தந்த
நான் மறை வேதம் தந்து
நான் மர வேதம் தந்த தத்துவ குலசிடனே, நான் மர வேதம் தந்த தத்துவ குலசிடனே. ஓம் நமோ நாராயணா
நாராயணா
நாராயணா. அறிவோம் நமோ நாராயணா நாராயணா நாராயண. ஓம் நமோ நாராயண ஹரி ஓம் நமோ நாராயண.
நாரதராக நடிக்கும் துவரங்குறிச்சி மணி பாலமுருகன் அவர்களுக்கு பொன்னாடை விரித்து கௌரவிக்கப்படுகிறது.
விசிறி.
பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டிய கிராம மக்கள், பெரியவர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள் அனைவருக்குமே எங்கார மனமார்ந்த நன்றி என்று கிளர்ந்து வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆக மூவுலகம் சென்று மும்மூர்த்திகளை உண்டு நேராக இப்புலகம் வந்து சேர்ந்தேன். ஆனால் ஒரு நாளைக்கு மேல் ஒரு இடத்தில் தங்கக்கூடாது, மீறி தங்கினால் எனது சிரசாகப்பட்டது ஆயிரத்தி எட்டு சுக்கு கலகம் எடுத்துவிடும் என்ற ஒரு சாபத்தை பெற்றேன். அந்த சாபத்திற்கேற்ப கலகம் எங்கே கலகம் எங்கே என்று வந்து கொண்டிருக்கின்ற விளையாடு இடத்தில் அல்லல்வோம் வல்வினவோம் அன்ன வீட்டிலே பிறந்த துளைவோம் போகா துயரமும் நல்ல குணமதிக மாமரனை கோபுரத்தில் பெற்றிருக்கும் அந்த பிள்ளையாரை தொழுதால் நிச்சயமாக கலகம் கிடைக்கும். ஆக அந்த பிள்ளையாரை எப்படி தொழலாம் என்று பார்த்தால்,
ம்.
பிள்ளையார் சுழி போட்டு எழுதிடுவோம், எந்த பிழைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம். ஓம் ஓம் ஓம்.
பிள்ளையார் சுழி போட்டு எழுதிடுவோம்.
எந்த பிழைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம். அல்லல்வோம் வல்வினைவோம் தொல்வினைவோம்
அல்லல்வோம் வல்வினைவோம் தொல்வினைவோம்
பாலாளியில் துயில்வோனின் மருமகனான ஞான பிள்ளையார் துளி போட்டு
எழுதிடுவோம்
எந்த பிழைகளும் இல்லாமல் உயர்ந்திடு.
உயர்ந்திடுவோம்.
வேடமுகமும் கொண்ட வடிவானவன் மகாம் விஷ்ணுமி ஸ்ரீரங்க திருவேதியோ.
வேலமுகம் கொண்ட வடிவானவள் மகா விஷ்ணுவின் ஸ்ரீரங்க சிறுவீதியில்
பாலும் தெளிதேனாய் இனிக்கின்றவன்,
பாலும் தெளிதேனாய் இணைக்கின்றவள்.
நாம் படிப்பதற்கு அறிவை அள்ளி கொடுக்கின்றவன் அந்த பிள்ளையார் துளி போட்டு எழுதிடுவோம். எந்த பிழைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம்.
கண் கண்ட முதல் தெய்வம் தாய் தந்தைதான் என்று காட்டியவன் ஞானம் ஊட்டியவன்.
கண் கண்ட முதல் தெய்வம் தாய் தந்தைதான் என்று காட்டியவன் ஞானம் ஊட்டியவன்.
என்னும் எழுத்தும் இரு கண்கள் என்றே,
என்னும் எழுத்தும் இரு கண்களே,
என்னும் எழுத்தும் இரு கண்கள் என்றே வாழ்வில் ஏற்றம் சொன்ன பாட்டி போற்றி நின்ற ஞான
அந்த பிள்ளையார் சுழி போட்டு எழுதிடுவோம்.
பிழைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம். கணபதியை தினம் பணிவோமே, உயர் கல்வி செல்வோம் வீரம் பெறுவோமே.
கணபதியை தினம் பணிவோமே, உயர் கல்வி செல்வம் தீரும் பெறுவோமே.
மனதிலும் உடலிலும் ஆரோக்கியம் மனதில் என்று மாறாத பேரின்ப சௌபாக்கியம் தரும்.
ஆரோக்கியம் பிள்ளையார் சுழி போட்டு எழுதிடுவோம்.
எந்த பிழைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம், உயர்ந்திடுவோம், உயர்ந்திடுவோம். ஆக அற்புதமான இடத்தில் அந்த பிள்ளையாரை நாம் கைதொழுதால் உலகில் இயல் இசை நாடகம் என்று சொல்லக்கூடிய முத்தொழிலுக்கு முதலாக விளங்கக்கூடியவர் எம்பெருமான் முருகப்பெருமான், தமிழ் கடவுள். அவர்விட தமிழ் கடவுளை நம் கைதுழால் நன்மைகள் நடக்கும். ஆகவே அந்த சந்தனம் மணக்கும் அந்த வடிவேலனை நினைத்து நாம் பாடலாம் என்று பார்த்தால், சந்தனம் மணக்குது கற்பூரம் ஜோலிக்குது, சந்தனம் மணக்குது கற்பூரம் ஜோலிக்குது, கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
சந்தனம் மணக்குது கற்பூரம் சுளிக்குது, கந்தகிரி கோவில் வந்தாள்
நன்மையெல்லாம் நடக்குது. பன்னிரு விழிகளில் மைதிட்டுவோம், ஓ பன்னிரு செவிகளில் நகை சூட்டுவோம்,
பன்னிரு விழிகளில் நடை போட்டுவோம், தண்ணீர் விழிகளில் நடை போட்டுவோம்.
திருமார்பில் ஒளி வீசும் கவசமிட்டு,
திருமார்பில் ஒளி வீசும் திலகமிட்டு,
திருமார்பில் ஒளி வீசும் கவசமிட்டு தேன் சிந்து முல்லை பூ மாலை அணிவோம்.
சந்தனம் மணக்குது
கற்பூரம் ஜொலிக்குது,
கந்தகிரி கோவில் வந்தாள்
நன்மையெல்லாம் நடக்குது. நித்தமும் பாலிலே நீராட்டுவோம், பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம்.
நித்தமும் பாடிலே சீராட்டுவோம், நிலத்திலே பட்டாடி சீர்கோட்டுவோம்.
திருநீரின் தத்துவம் தந்தை என்போம், அதில் திகழும் குங்குமத்தை அன்னை என்போம். திருநீரின் தத்துவத்தை தந்தை என்போம், அதில்
அதில் திகழும்
அன்னை என்போம். சந்தனம் கற்பூரம் ஜொலிக்குது,
சந்தனம் மணக்குது, சந்தனம் மணக்குது,
கற்பூரம் ஜொலிக்குது,
கந்தகிரி கோவில் வந்தாள்
நன்மையெல்லாம் நடக்குது. விரலுக்கு மோதிரம் பவளத்திலே, கையில் விளையாடும் கங்கணங்கள் வைரத்திலே. முருகன்
விரலுக்கு மோதிரம் பவளத்திலே, கந்தன் விளையாடு
விளையாடும் கங்கணங்கள் வைரத்திலே. கந்தன் திருப்பாதம் அடைந்திடும் போது
திருப்பாதம் வணங்கிடும் போது
எரிகின்ற சுடர்விற்கு எல்லையேது?
நாம் பெறுகின்ற சுகத்திற்கு என்ன ஏது?
சந்தனம் மணக்குது,
கற்பூரம் ஜொலிக்குது,
சந்தனம் மணக்குது,
கற்பூரம் ஜொலிக்குது,
கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
மயில் மீது மன்னனை அமர வைத்து ஏழு ஸ்வரம் பாடும் திங்களில் சதங்கை கட்டி
மயில் மீது மன்னனை திரித்து வைத்து ஏழு சுரம் பாடி கிங்கிணி சலங்கையிட்டு
வெற்றி வேலுடன் சேவர் கொடி ஏற்றி வைத்து
வெற்றி வேலுடன் சேவல் கொடி ஏற்றி வைத்து
அந்த ராஜாதி ராஜனுக்கு முடி சூட்டுவோம், அந்த ராஜாதி ராஜனுக்கு முடி சூட்டுவோம்.
சந்தனம் மணக்குது,
கற்பூரம் ஜோலிக்குது,
சந்தனம் மணக்குது,
கற்பூரம் ஜோலிக்குது,
கந்தகிரி கோவில் வந்தாள்
நன்மையெல்லாம் நடக்குது,
நன்மையெல்லாம் நடக்குது.
நன்மையெல்லாம் நடக்குது. ஆக முருகா, இந்த முருகனை ஆ கதிரவனை பார்த்து காலை விடும் தூது, வண்டுகளை பார்த்து பூக்கள் விடும் தூது, ஒரு பொன்மானை நான் காண தகதிமித்தோம், ஒரு அம்மானை நான் பாடத் தகதிமித்தோ. சலங்கையிட்டாள் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு.
சலங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு.
அவள் விழிகளில் ஒரு பழரசம், அதை காண்பதே எந்தன் பரவசம். ஒரு பொன்மானை நான் காண தகதிமித்தோ, ஒரு அம்மானை நான் பாட தகதிமித்தோ. தத்த தகதிமி தத்த தகதிமி தத்த தகதிமிதோ. தா குத ஜந்தரி தை தத குத ஜந்தரி தா தா குத ஜந்தரி தத குத ஜந்தரி தத்த திங்குணத்தம் த திங்குணத்தம் த திங்குணத்தம் தா. தடாகத்தில் மீன் ரெண்டும் காமத்தில் தடுமாறி தாமரை பூ மீது விழுந்தென்னவோ.
தாமரை பூ மீது விழுந்தென்னவோ.
இதை கண்ட வேகத்தில் பிரம்மனும் மோகத்தில் அடைத்திட்ட பாகம்தான் உன் கண்களோ. காற்றில் அசைந்து வரும் நந்தவனத்துக்கு கால்கள் முளைத்ததென்று நடை போட்டார்.
இரு கால்கள் முளைத்ததென்று நடை போட்டாள்.
சதி என்னும் மலையினிலே சதியிவள் நனைந்திடவே அதில் பரதம் தான் துளிர் விட்டு பூ போல கூத்தாட மனமெங்கும் மனம் வீசுதே, இந்த மனமெங்கும் மனம் வீசுதே.
சலங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு.
நாதிம் தின்னா நாதிம் தின்னா நாதிம் தின்னா நாதிம் தின்னா தித்தா ஜிகு திகு தித்தா ஜிகு திகு தித்தா ஜிகு திகு தித்தா ஜிகு திகு ஜிகர்தானதானதா ஜிகர்தானதானதா ஜிகர்தானதான. சந்தன கிண்ணத்தில் குங்கும சங்கமும் அரங்கேறாதான் உன் கண்ணம்.
அரங்கேறு அதுதானே உன் கண்ணும்.
மேகத்தை மலர்ந்திட வானத்தில் சுயம்வரம் நடத்திடும் வானவில் உன் வண்ணம். இடையில் பின்னழகு இரண்டு கூடத்தை கொண்ட புதிய தம்புராவை மீட்டிச் சென்றார்.
புதியதும் முறாவி மீட்டி செல்வோள்.
கலை நிலா மேனிலே துளைவாளா சுவையை கண்டே. அந்த கட்டுடல் பொட்டுடல் உதிராமல் சதிராடி மதிதன்னில் கவி சேர்க்குதே, இந்த மதிதன்னில் கவி சேர்க்குதே.
சலங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு.
அவள் விழிகளில் ஒரு பழரசம், அதை காண்பதே எந்தன் பரவசம். அவள் விழிகளில் ஒரு பழரசம், அதை காண்பதே எந்தன் பரவசம். ஒரு பொன்மானை நான் காண தகதிமித்தோ, ஒரு அம்மானை நான் பாட தகதிமிதோம் தகதிமிதோம் தகதிமித்தோம் தோம் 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 தோம். ஆக கைதட்டக்கூடிய அனைத்து அன்புள்ளங்களுக்குமே நெஞ்சார மனமார்ந்த.